இன்னும் இது போக இன்னும் 30 மன்றம் ரெடியா இருக்கு. ஆனா அரசாங்கம் வந்து அதுல நிறைய பிரச்சனை எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால எங்களுக்கு வந்து மண்டபம் எடுக்கிறதுக்கோ இல்ல இடம் ரெண்டல் எடுக்கிறதுக்கு கொஞ்சம் தடங்களை செஞ்சுட்டு இருக்காங்க. பட் ஆனால் அப்படி அதையும் மீறி நாங்கள் இன்னும் ஒரு 30 மன்றம் கூட விரைவில் இந்த மாச கடைசியில் நாங்கள் ஓப்பன் பண்ணிடுவோம்.
என்ன மாதிரி இடையூறு கொடுக்குறாங்க? இடையூறு
அதான் அட்வான்ஸ் கொடுத்துட்டா அந்த அட்வான்ஸை வந்து திரும்பி வாங்க வச்சுறாங்க. ஸோ அந்த மாதிரி ரெண்ட்டுக்கு ஒரு இடம் வாடகைக்குன்னு போனோம்னா அந்த மாதிரி வாடகை வந்து திரும்பி திரும்பி கவர்மெண்ட் சைடுல ப்ரெஷர் போட்டு அவங்க திரும்பி கொடுக்க வச்சுறாங்க.
பேர்ல வந்து கால் பண்ணி நீங்க நல்லவரா கெட்டவரா சொல்லிட்டு வாய்ஸ் கால் பண்றாங்க.
நாங்கள் போலீஸ்லேயே இந்த கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம். நானே நான் நல்லவரா கெட்டவரான்னு கேள்வி கேட்கறது எனக்கே காமெடியாக இருக்கு. நானே நான் நல்லவரா நான் கெட்டவரான்னு கேட்க முடியாது. நான் நல்லவரா கெட்டவர் நானே கேட்டுக்க முடியாது. நாங்கள் எங்கள் மன்ற தலைவர் ரீகன் அவர்கள் வந்து சைபர் கிரைம்ல வந்து இந்த மாதிரி நாங்களும் கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணியிருக்கோம். அதை உரிய நடவடிக்கை அவங்க எடுப்பாங்க.
மக்கள் மன்றத்தை எப்போ பதிவு செய்யப்பட்ட அரசியல் கட்சியா மாத்துவீங்க? அது ஒருவேளை அரசியல் கட்சியா மாத்துவீங்கன்னா அந்த இடையூறுலாம் வராது இல்ல?
சரி, ஆனாலும் கண்டிப்பாக உங்க இடையூறுதல் கொடுத்து தான் இருப்பாங்க. அதையும் நாங்கள் மீறி சண்டை போட்டு தான் வர முடியும். ஏன்னா அரசியல் வந்தாச்சு, அதில் கண்டிப்பாக எல்லாரும் இடையூறு கொடுப்பாங்க, பிரச்சனை பண்ணுவாங்க, மிரட்டுவாங்க. அதெல்லாம் தாண்டி தான் நம்ம அரசியல் வந்தாகணும். அது அந்த எந்த பயம் இல்லைனால நாங்கள் இறங்கி வேலை செஞ்சுட்டு இருக்கோம்.
லட்சிய ஜனநாயக கட்சி அப்படின்னு சொல்லிட்டு உங்க ஆபீஸ்ல ஒரு போர்டு வச்சிருந்தாங்க. உங்க ஆபீஸ்ல போர்டு வச்சிருந்தாங்க. ஃபுல்லா பிஸியா இருந்தது. சமூக வலைதளத்துல பரவலா பரவிடுச்சு.
இது என்னன்னா எங்களை விட மற்றவங்க தான் இதில் ரொம்ப ஆர்வம் காட்டுறாங்க. நாங்கள் ஒரு நேரத்தில் அனௌன்ஸ் பண்ணுவோம், இதை எடுத்து நாங்கள் வெளியில சொல்லுவோம். நாங்கள் அதுக்கு ஒரு பெரிய டைம் நேரம்லாம் காலம்லாம் பார்த்துட்டு அதெல்லாம் ரெடி ஆர்கனைஸ் பண்ணிட்டு இருக்கோம். அதுக்குள்ளேயே எல்லாருமே வந்து இதை ஆர்வமாக எடுத்து இதை பொதுமக்கள் வந்து அவங்களோட இன்ட்ரெஸ்ட்லையும் அது போக எங்களுக்கு எதிராக இருக்கவங்க எல்லாருமே ஒரு பயத்துலையும் இதை வந்து வெளிப்படுத்தி நாங்கள் ஃபர்ஸ்ட் கட்சி ஒன்று ஆரம்பிக்க முடியாதுன்னு ஒன்று சொல்லி இவங்க எப்போ அப்ளை பண்ணி எப்போ வரும் இது எப்போ கிடைக்குங்கிற மாதிரி ஒரு கேள்விக்குறியா இருந்ததுன்னு இவங்க ஏதோ டைம் பாஸ் பண்ண வந்துட்டு இருக்காங்க, இவங்க உண்மையாவே சீரியஸ் அரசியல் பண்ணலன்னு சொன்னாங்க. இன்னைக்கு அதுக்குரிய நேரம் வரும்போது நான் கண்டிப்பா சீக்கிரம் லான்ச் பண்ணிடுவோம். அது கண்டிப்பா அந்த நேரம் வரும்போது நாங்கள் பேரு அதோட கொள்கை எல்லாத்தையும் நாங்கள் தெரிவிப்போம்.
நீங்க அரசியல் கட்சியாக மாறின பிறகு பாஜக கூட நீங்க சேர்றதுக்கான வாய்ப்பு
இல்லைங்க, அதான் எதிர்கட்சிக்கு அவங்க ஏதாவது ஒரு குற்றச்சாட்டு சொல்லணும், அதுக்காக அவங்க கிளப்புற விஷயங்கள். நம்ம வந்து மக்களுக்கு அதே மாதிரி ஏதோ பிஜேபியோட பி டீம் சொல்லி சுத்திட்டு இருக்காங்க. நம்ம யாரோட பி டீமோ ஏ டீமோ இருக்க தேவையில்ல, மக்களோட டீமோ மக்களுக்கு தேவையான விஷயத்த நம்ம செஞ்சாலே மக்கள் அதுக்குரிய நடவடிக்கை எடுப்பாங்க, அதுக்குரிய பாசத்தை காட்டுவாங்க. அவங்க தேர்ந்தெடுக்கட்டும் யாரை கொண்டு வரணும்னு அன்னைக்கு முடிவு பண்ணட்டும். இது வந்து தேவையில்லாம அலிகேஷன் சொல்லி அதை மற்றவங்களோட பயத்தை தான் அது தெரிய வெளிப்படுத்துது.
பாஜக கூட்டணி இருக்காது அப்ப எப்போதுமே.
இப்போதைக்கு அந்த மாதிரி எந்த ஒரு முடிவும் இல்லை.
லட்சிய ஜனநாயக கட்சின்றது கன்ஃபார்மா அந்த கட்சி பேர்ல தான் நீங்க
அதான் இல்ல, நான் அத பேரை நான் வந்து கண்டிப்பா நான் கூடிய விரைவில் நான் சொல்லுவேன்.
SIR திருத்தத்துக்கு பிறகு வந்து புதுச்சேரியில கிட்டத்தட்ட 40,000 வாக்குகள் குறையும் அப்படிங்கிறாங்க. அதை எப்படி பாக்குறீங்க நீங்க?
இல்ல, உண்மையா இப்ப என்னன்னா போலி வாக்கு வந்து இருக்கக்கூடாது. அது யாரா இருந்தாலும் அதை தடுக்கப்படும். ஏன்னா நிறைய பேர் இறந்து போயிட்டாங்க, நிறைய பேர் இங்க இருந்து குடிமாறி போயிருப்பாங்க, இல்ல புதுசா குடி வந்திருப்பாங்க. ஸோ இதெல்லாம் லிஸ்ட் வந்து செக் பண்ணிட்டு அது உண்மையா இருக்கவங்கள வச்சுக்கணும், இல்லாதவங்கள எடுக்கணும். இதை போய் அரசியல் பண்ணிட்டு இருக்கிறதுல ஒரு நான் இல்லை. இப்ப ஏர்போர்ட்ல போறோம், ஒரு செக்கிங் பண்றாங்க, போலீஸ் எப்படி என்னை வந்து செக் பண்ண முடியும், நான் அந்த குடிமகன் தானே அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்கணும். அதாவது சில ப்ரொசீஜர் இருக்கு, அதை வெரிஃபை பண்றாங்க. வெரிஃபை பண்றதை போய் நம்ம தப்புன்னு எடுத்துக்க முடியாது. 40,000 ஓட்டு, ஏன்னா இது கள்ள ஓட்டுக்காக திட்டப்படுற இங்க இருக்கிற அரசியல் கட்சிகள் தெரியும். ஒண்ணும் இல்லை, இப்ப ரீசெண்டா கூட மருத்துவத்துல வந்து ஊழல் நடந்தது. அதுல பாத்தீங்கன்னா 2 பேத்துக்கு ஆல்ரெடி பெயில் கிடைச்சிருச்சு. இந்த மாதிரி இப்படியே நீங்க அரெஸ்ட் பண்ற அக்யூஸ் நம்பர் 2 and 3 இந்த மாதிரி ஆள்லாம் நீங்க ஈஸியா பெயில் கொடுத்துட்டீங்கன்னா எப்படி அவங்க வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க? அந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கும் போது இதெல்லாம் வந்து சரிப்படுத்தணும். அதுங்கிறது
சார், நீங்க ஆதரிக்கிறீங்க?
ஆதரிக்கிறத விட அது உண்மையா நம்ம இப்போதைக்கு தேவை இருக்கு. இந்த நேரத்துல வந்து எஸ்ஐஆர் வந்து எல்லாம் வெரிஃபிகேஷன், எலெக்ஷன் முன்னாடி உண்மையா இவ்வளவு பேர் இருக்காங்களா இல்லையாங்கிறத ப்ரூஃப் வேணும். அதை வெரிஃபை பண்றாங்க. அதுல யாராவது அப்ஜெக்ஷன் வந்து எல்லா கட்சியும் தெரிவிச்சுக்கலாமே. வேற ஏன்னா எங்க தொகுதியில வந்து இவ்வளவு பேர் எங்க ஓட்டு எங்க வாக்காளர் இருக்காங்கன்னா அவங்களுக்கு ஏதாவது அகேன்ஸ்டா ஒரு அவங்களுக்கு வந்து ஓட்டர் ஐடி கிடைக்கலன்னா நாங்களே போய் நின்று அவங்களுக்கு வாங்கி கொடுக்க போறோம். ஸோ இது வந்து வந்து ஏதாவது எதிர்கட்சி ஏதோ ஒரு காரணம் சொல்லுங்கிறதுக்காக சொல்லிட்டு இருக்காங்க.
போதை மருந்து விவகாரத்துல தொடர்ச்சியா அரசு வந்து நடவடிக்கை எடுத்து வருது. ஸ்பீக்கரே சொல்லியிருக்காரு, எங்களுக்கு தெரிய வந்தோடனே நடவடிக்கை எடுக்கிறோம். சிபிசிஐடி வந்து குடும்பமா செயல்படுது. அவங்க பெயில் வாங்கிக்கிறாரு, ஒரு பெயிலை கேன்சல் பண்ணுவோம். காவல்துறை வந்து மனு கொடுத்துருக்கு நீதிமன்றத்துல. ஆனா நீங்க மீண்டும் முதல்வரே நேரடியா வந்து விமர்சனம் செய்து முதல்வருக்கு சம்பந்தப்படுவார் நீங்க சொல்றது எப்படி?
அதை நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி நான் வெறுப்பு அரசியல் பண்ண வரல. ஆனா அட் the same time யாராவது ஒருத்தர் வந்து ரெஸ்பான்சிபிலிட்டி எடுக்கணும். நான் தான் இந்த ஒரு இடத்துக்கு தலைவர், நான் வந்து ஒரு யூனியன் டெரிட்டரியோட சீஃப் மினிஸ்டர். நான் நல்லதோ கெட்டதோ எதா இருந்தாலும் அந்த team leader doctor APJ Abdul Kalam சொல்லுவார், நாளைக்கு ஒரு கெட்டது நடந்தா கூட அந்த கெட்டது அவருன்னு எடுத்துக்குவார், நல்லது வந்துச்சுன்னா அது 4 பேருக்கு பகிர்ந்து கொடுப்பார். ஒரு லீடர்ஷிப் குவாலிட்டிஸ் வந்து ஒரு அந்த இடத்துல இருக்கவங்க வந்து ரெஸ்பான்சிபிலிட்டி எடுக்கணும் இந்த மாதிரி. ஏன்னா இது வந்து நம்மளுக்கு கண்ணுக்கு இப்ப தெரிய வந்த விஷயம். இது வந்து 1000 2000 கோடிக்கு மேல ஊழல்னு சொல்றாங்க. இதே மாதிரி எனக்கு அப்பையில இருந்து சந்தேகம் இருக்கு, இன்னமும் லிக்கர்ல இருக்கட்டும் எல்லா பொருட்களையுமே இந்த மாதிரி போலியா தயாரிச்சு இதை வந்து மார்க்கெட்ல சப்ளை பண்றாங்க. இதுல வந்து நிறைய பேர் டாக்ஸ் கட்டாம பண்றாங்க. இதுல வந்து நிறைய தரமற்ற பொருட்களை கொடுக்குறாங்க. இதனால நிறைய வந்து கவர்மெண்ட்டுக்கு லாஸ் ஆகுது, மக்களுக்கு வந்து அவங்களோட உடலும் கெட்டு போகுது. ஸோ இதை வந்து அரசாங்கம் உண்மையாவே ஒரு நடவடிக்கை எடுத்து மக்களுக்கு
உங்களோட நிலைப்பாடு என்ன?
கண்டிப்பா சிபிஐ இவ்வளவு இதுவே ரொம்ப லேட்டு. இது இமீடியட்டா ஆல்ரெடி இடி இன்வால்வ் ஆகிறேன்னு சொல்லியிருக்காங்க. சிபிஐ வந்து எவ்வளவு சீக்கிரம் உள்ள வராங்களோ அது அவ்வளவு நல்லது. ஏன்னா இந்த சிபிஐ ஒரு சென்ட்ரல் ஏஜென்சி வச்சு இது ப்ராப்பரா வந்து எந்த பயாஸ், ஏன்னா இதுல வந்து நிறைய அரசியல் கட்சி சம்மந்தப்பட்டவங்களும் இதை தலையிட்டு இருக்காங்க. இவ்வளவு அப்படி இல்லாம இவ்வளவு தூரம் வந்து போயிருக்காது. அப்படி இருக்கும்போது இதுல கண்டிப்பா பெரிய பெரிய தலைகள் சம்மந்தப்பட்டிருப்பாங்க. இதை கண்டிப்பா சிபிஐ வச்சாதான் அது உண்மை என்னன்னு வெளியில வரும்.
9ஆம் தேதி தவெக தலைவர் விஜய் புதுச்சேரிக்கு வராரு. அவரை நீங்க சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
இல்லைங்க, அன்னைக்கு வந்து அது ரொம்ப கூட்டம் அதிகமா இருக்கும். அன்னைக்கெல்லாம் சந்திக்கிற ஐடியா இல்லை. அதான் நான் என்ன சொல்லியிருக்கேன்னா, நான் என்னோட கட்சியை ஓப்பன் பண்ணிட்டு அன்னைக்கு தான் நான் வந்து இந்த கூட்டணி பத்தி இதெல்லாம் பேசலாம்னு நான் சொல்லியிருக்கேன்.
ஏற்கனவே ஒரு ஆங்கில நாளிதழுக்கு பேட்டி கொடுத்துருக்கீங்க, விஜயோட கூட்டணி வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்ற மாதிரி சொல்லியிருக்கீங்க. உண்மையிலே நீங்க கட்சி ஆரம்பிச்சாரு விஜய் கூட கூட்டணி சேர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு, ஏன்னா நீங்க சொல்லியிருக்கீங்க.
இல்ல, ஆமா, நான் என்னன்னா, நாங்க இனிஷியேட் எடுக்கிறோம். நாம வந்து ஒரு கட்சி இருக்குன்னா நாம 4 பேர்ட்ட கலந்து பேசி, நம்ம இன்னைக்கு புதுசா வரோம், புதுசா ஒரு நியூ ஃபோர்ஸ் வரும்போது இளைஞர்கள் அதுல இன்வால்வா இருக்குன்னா நாங்க யோசிக்கிறோம். அது ஒத்து நம்ம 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 வந்து இது வரணும்னு நினைக்கிறோம். அது அவங்களும் இஷ்டப்பட்டு ஓகே நல்லா ஒர்க் அவுட் ஆகும்னு நினைச்சாங்கன்னா அது ஒண்ணு சேர முடியும். அப்படி இல்லைன்னா நாங்க தனியா நிற்போம்.
ஆதவ் அர்ஜுன் அங்க இருக்காரு, நீங்க தவெகவுக்கு போறதுக்கான வாய்ப்பு.
இல்ல, அவரு என்ன வேணா பண்ணட்டும், அது முக்கியம் இல்லை. ஏன்னா கட்சி தலைவர்னா அவர் தான் யோசிப்பாரு. ஏன்னா எது நம்மளுக்கு நல்லது, நம்ம மக்களுக்கு நல்லது, நாளைக்கு எப்படி நம்ம ஜெயிச்சு எங்கே வந்தோம்னா. ஏன்னா இப்ப பாத்தீங்கன்னா அவங்க தமிழ்நாடு விட்டுட்டு அதிகமா இப்ப Puducherry யில தான் புஸ்ஸி ஆனந்தும் ஆதவ் அர்ஜுன் இங்கதான் ரொம்ப நேரம் டைம் செலவச்சிட்டு இருக்காங்க. இதை விட்டுட்டோம்னா அங்கேயே கோட்டை விட்டுற போறாங்க. அதனால அவங்க என்ன பண்றாங்கன்னு அவங்களுக்கே தெரியாம சுத்திட்டு இருக்காங்க. பாவம், இங்க வந்து ரோட் ஷோ கேக்குறாங்க. ஏதாவது காமன் சென்ஸ் ஏதாவது இருக்கா? ஒரு பேசிக் அறிவு உள்ளவங்க கூட இதை பண்ண மாட்டாங்க. ஏன்னா இங்க எல்லாமே ஓப்பன் ட்ரைனேஜ் சிஸ்டம். அப்படி இருக்கும்போது ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடந்து ஆல்ரெடி 41 உயிருக்கு வந்து பலியாயிருக்காங்க. அதுக்கு வந்து எல்லாரும் ஊரை விட்டு ஓடி நான் எல்லாம் ஒளிஞ்சிட்டு இருந்தாங்க. இப்படி இருக்கிற நிலைமையில வந்து இன்னைக்கு திடீர்னு திரும்பி இதே வந்து ஒரு இஷ்யூ வந்து வரக்கூடிய விஷயத்துக்கு திரும்பி கேட்கறாங்கன்னா அவங்களோட அந்த அளவுக்கு அவங்களோட அறிவு காமிக்குது. அவங்க வந்து மதத்துக்கோ எந்த ஒரு மதத்துக்குமே அவங்க ஆதரவு தெரிவிச்சதில்லை. அப்படி இருக்கும்போது இதெல்லாம் வந்து நம்ம பூர்வீகம் இன்னைக்கு நேற்று நடந்தது இல்லை. இது 5000 வருஷம் 10,000 வருஷம் முன்னாடி இருக்கிற நம்ம தமிழ் மக்களுக்கும் நம்ம உணர்வுக்கும் நம்மளோட இறைவனுக்கும் இருக்கிற ஒரு தொடர்பு. இதை வந்து இன்னைக்கு நேத்து வந்து இதை வந்து போலீஸ் வச்சு அது கோர்ட் ஆர்டரே இருக்கு. கோர்ட் ஆர்டரை மீறி வந்து இவங்க அதை மீறியும் இவங்க செயல்படுறாங்கன்னா அது அவங்களோட அறியாமை தான் காட்டுது.